வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மறுபடியும் பச்சை மிளகாய் எடுக்க போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு இடத்துல தான் போட்டிருக்கிறோம். இது வந்து இந்த மண், இந்த என்ன சொல்றது, பாறை, அப்படியே அந்த சரிவில் கொஞ்சம் இடம் இருந்துச்சு, அங்கே போட்டிருக்கோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, ஒரு பதினோரு மிளகாய் செடி இருக்குது. சும்மா நம்ம கிச்சனுக்கு எதிர்க்க அவசரத்துக்கு எடுக்க டக்குன்னு ஓடி வந்து பச்சை மிளகாய் இல்லைன்னா எடுத்துக்கலாம். கைக்கு ஈஸியாக வருது. அப்படின்னா நல்லா முட்டிச்சின்னு அர்த்தம். குட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் காரமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கலர் பார்த்தீங்கன்னா டார்க்காக இருக்குது. எப்பவுமே இப்படி தூக்கி பார்த்தா தான் தெரியும். அடி பின்னாடி
பின்னாடி இருக்கு பாரு, பின்னாடி அந்த சைடு, அந்த சைடு,
இங்கே
அந்த சைடு, இந்த சைடு இருக்கு.
இங்கேயா
ஆ
இங்கே பாருங்க, இந்த இந்த குட்டி செடியில் எவ்வளோ மிளகா இருக்குது. ஐயோ ஓ கஷ்டம்.
காட்டு.
இங்கே பாருங்க எவ்வளோ மிளகா.
இன்னும் கொஞ்சம் இருக்கா? முடிஞ்சால இன்னும் கொஞ்சம் இருக்கு. ஆ அடுத்த வாட்டி பதிப்பு அது.
ம் இந்த மிளகா பக்கத்துலேயே பேபி பைனாப்பிள் இருக்கு. இதோட சைஸே இதுதான். இன்னும் கொஞ்சம் லைட்டா ஒரு மஞ்சள் கலர் வந்தோடனே கட் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட் இருக்கும், சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு இனிப்பும் ஒரு புளிப்பு டேஸ்ட்.
இது வந்து எக்ஸ் அது வந்து அந்த பைனாப்பிளோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் இதை தான் வாங்குவாங்க.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா நல்ல வெயில். ம்
அது ஒரு முழுசா வெட்டி வைக்கிறதுக்கு.
அப்படியே முழுசா. ம்
இது வந்து பேபி பைனாப்பிள்னாங்க, ரொம்ப ஃபேமஸ் இது.
ம் இங்க பாருங்க, இங்க ஒரு பெரிய அவக்காடோ மரம் இருக்குது. பழுத்ததே ஒண்ணு விழுந்திருக்கு. அதை போய் எடுக்கிறேன். ஆனா வழியில இந்த பைனாப்பிள் இது இருக்குது, கீறி விட்டுருமான்னு தெரியல.
ரம்பையும் ரம்பையும் வருது இல்லை இங்க.
இங்க பாருங்க, பெருசு அப்பா பழுத்தது, மரத்திலேயே பழுத்திருக்கு.
அம்மா எவ்வளோ பெருசு பத்தியா?
இங்க பா இங்க பாருங்க, இருங்க அதை வந்து நான் அழுத்தி காட்டுறேன்.
வெட்டி பார்ப்போம் அதை.
இங்க பாருங்க பழத்தை, இந்த கையில பிரிச்சாலே வந்துரும் போல.
வெட்டி காட்டுவோமா அதை?
ஆஹ் வெட்டி பார்ப்போம்.
வெட்டி மரத்தது வந்தது.
நல்லா மரத்துல இருந்தே பழுத்தது. தீனி போடல நானு, ஆனா தீனி போடுறேன்ட்டு நல்லா வருது. மேல போய் டபுள் பீன்ஸ் எடுத்துக்கலாம் கொஞ்சம். அன்னைக்கு எடுத்தோம்ல, இன்னைக்கு கொஞ்சம் இருக்கும், போய் எடுத்துருவோம். இங்க பாருங்க வாழை மரம் பெரிய தார், எம்பன் தார் ஒண்ணு விழுந்துச்சு. நேத்து கீழே விழுந்த தாரெல்லாம் காமிச்சோம்ல, இது பாருங்க. இப்ப இங்க ஆட்டுப்பட்டி பக்கத்துல முடி விழுந்ததை எடுத்து பெரிய வாழை மரம். அங்க பாருங்க அடியில எவ்வளவு பெரிய தண்டு.
பெரிய தார் ஒன்று,
ம் போச்சு. சரி பரவாயில்ல. திரும்ப டபுள் பீன்ஸ் எடுக்க வந்திருக்கிறேன். இங்க பாருங்க, கொஞ்சம் முத்தி இருந்தா இந்த மாதிரி கலர் மாறுது, லைட்டா ஒரு பழுப்பு கலர். பழுப்பு தானே அது, மஞ்சள் பழுப்புன்றது என்னது?
மஞ்சள் கலர், பழுப்பு வந்து ப்ரௌன் நினைக்கிறேன்ல.
இந்தா இப்ப இதை உரிச்சு பாக்குறேன். இங்க பாருங்க, அழகான கலர் உள்ள இருக்கும்.
ம், சூப்பராக இருப்பா.
துளசி
இந்த இங்கே இங்கே அங்கே மேலே ஒன்று இருந்துச்சு. அது முத்தலை முத்தலை அது முத்தலை அது முத்தாதை எடுத்து காட்டு, முத்தாதை எடுத்து காட்டு.
இதுவும் முத்தி தான் இருக்கு. இல்ல முத்தி முத்தி இது முத்தி தான் இருக்குது. இங்க பாருங்க, இந்த
இந்த கலரே வரல பாரு, முத்தலை.
கலர் வரல, லைட்டா வந்து ஐசக் சொன்னது கரெக்ட். ம் சரி எடுங்க துளசி.
அங்கே ஒன்று இருந்துச்சுமா இந்த இடத்துல. அங்கே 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 தான் பாருங்க துளசி காஞ்சது ஒன்று இருக்குது.
இருங்க, மூவ் பண்ண முடியல, பெருசா இருக்கு.
மஞ்சள் கலர்ல இருக்கு.
ஆ, மஞ்சள் கலர் எடுங்க. அது அது இல்லை, அது இல்லை, அது வேண்டாம்.
எடுக்கவாங்க. இந்த இருக்கு முத்தி இருக்கு, விதை பெருசா இருக்கு.
ஆ, எடுங்க எடுங்க அப்போ எடுங்க. இங்கே காஞ்சது ஒன்று இருந்துச்சு, அதாவது உரிச்சு உரிச்சு காட்டுமா அது?
இந்த
அங்க போய் வீட்டுல போய் உரிப்போம்.
ஆ, அது கரெக்ட்.
இன்னும் கூட டார்க் கலர் ஆகும்.
இன்னும் கொஞ்சம் தாக்கால அது.
ஒரே ஒரு சீட் தான் இருக்கு,
ம், அதுவும் நல்ல இதாக இருக்குல்ல.
ஆனா அது ரொம்ப காஞ்ச மாதிரி இருக்கு.
ம்,
இதுல அவ்வளவு சதை இருக்காது.
இந்த கட்டைக்கு நேரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒண்ணுக்குள்ள எல்லாம் பிடிங்க, ஒண்ணுக்குள்ள எல்லாம் பிடிங்கிட்டு.
இது இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது, இலையில வந்து மறைஞ்சிட்டு இருக்குது. அப்படி வெயில்ல வச்சா தெரியுது விதை உள்ள பெருசா சின்னதா. நீங்க பாருங்க, ஸ்கேன் பண்ண மாதிரி.
ம்.
ம்
இந்த தரையில சாஞ்சி கொஞ்சம் தூக்கி பாரு. தரையில த சாஞ்சதெல்லாம்.
இங்க பாருங்க, இங்க ஒண்ணு இருக்குது. இல்ல
ஆ, அதான் சூப்பர்ல. மூணு. இப்போ செடி எவ்வளோ, ஒரு கொடி எவ்வளோ பெருசாக படர்ந்துருக்குல்ல அது.
உள்ள ஆடுது. இது ரொம்ப வறுத்துட்ட மாதிரி இருக்குது, காஞ்சி பிரவுன் கலர்ல.
வறுத்த பீன்ஸ் அது.
இது வறுத்த பீன்ஸ், வெயில்லயே வறுத்த பீன்ஸ்.
ம். இன்னொரு மரமும் போச்சு.
தானாவே மரத்துல இருந்து விழுந்துச்சு.
பழுத்து
ஃபுல்லா பழுத்து இருக்குது.
உள்ள எப்படி இருக்கும்னு தெரியல.
எப்படி இருக்கும்னு தெரியாது, ஆனா பழுத்து இருக்குது.
ஆ அழகா இருக்கு,
ஐயா நல்லா பழுத்து இருக்குது.
நல்ல கணக்கான பழம்.
இப்போ இதை சீனி போட்டு சாப்பிட போறோம். இங்க பாருங்க, ஃபுல்லா அந்த சீடு அப்படியே முழுசு. இதை போடலாம்ல, போட்டா முளைக்கும்.
முளைக்கும் முளைக்கும்.
ஏன் ஏற இருக்க மரம் பத்தாத?
இருக்கிற மரம் பத்தாது. சரி, ஒரு இதை எடுப்போம். இங்க பாருங்க எப்படி இருக்குது.
சுகர் வேணும் இல்லம்மா?
ஆமா துளசி சுகர் கேட்டேன்.
ம்
பா நல்லா பழுத்துருச்சு. இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் உப்பு, நிறைய சுகர் போட்டால் போதும்.
நிறைய சுகர்
போடுங்க, சுகரை போடுங்க. எவ்வளோ வேணுமோ நீங்கள் தான் போடுங்க.
இப்படி வைக்கணும் நீட்டாது உனக்கு.
போதும்.
நல்லது இது உடம்புக்கு குளிர்ச்சி, இது சுகருக்கு நல்லது, இதுக்கு ஸ்கின்னுக்கு நல்லது.
ஸ்கின்னுக்கு நல்லது.
இந்த சீசன் வரைக்கும் நல்லா சாப்பிடலாம். முடிஞ்சிச்சுன்னா நமக்கு ம்
ஆனா நான் நினைக்கிற மாதிரிக்குமா, இந்த பழங்கள் வந்து அந்தந்த சீசனுக்கு காய்க்கிறதுக்கு ரீசன் கண்டிப்பா இருக்குது.
ஆமா.
இந்த சீசன்ல இது காய்ச்சுன்னா இந்த வெயிலுக்கு இது நல்லது.
ம் ஆமா, நானும் சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். ம் நல்லா பழுத்த பழம் சூப்பரா இருக்குது.
பட்டர் மாதிரி இருக்கா?
நீங்க சாப்பிட்டு சொல்லுங்க.
பட்டர் மாதிரி இருக்கா?
ஆமா, அன்னைக்கு சொன்னீங்கல்ல இது பழுக்கணும் முழுசான, அந்த மாதிரி முழுசா பழுத்துருக்கு.
ஆ சூப்பர்.
இது மரத்திலேயே பழுத்து விழுந்தது. அதனால ரொம்ப நேச்சுரலான விஷயம்.
ஆனா பொதுவா சொல்லுவாங்க பட்டர் ஃப்ரூட் வந்து முத்துனோன்னு கீழே விழுந்துரும்னு, பழுக்காது மரத்துலயே அப்படின்னு.
ம்
இப்போ கீழே விழுந்து படுத்துருக்கேன்.
ஆனா இது விழுந்து விழுந்தே இந்த கலர் நம்ம நேத்தெல்லாம் இல்ல.
அதான். ம்
ஆனா அது
இல்லை, பார்த்துக்க பார்த்துருக்க
ம்
நம்ம இல்ல அந்த இடத்துல இல்லையே நேத்து, இன்னைக்குதான் கண்ணில் பட்டுச்சு இது.
மாட்டேது. இதே கண்ணில் பட்டுச்சு, படல.
அப்படி சொல்லுவாங்க.
சரி, இதை உரிப்போம். நல்லா இருக்குல்ல?
நல்லா உண்மையா
நம்ம வந்து இப்போ தோட்டத்துல எங்க பார்த்தாலும் அவக்காடோ இருக்கிறதுனால சீசன் பழம் நல்லா சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்காது. நீங்க ஆசைப்பட்டா.
இதில் சாலட் செய்யணும். நான் சாலட் செஞ்சு காட்டுறேன் பாருங்க. கொஞ்சம் என்ன இவ்வளோ பழுக்கக்கூடாது சாலடுக்கு.
ம் ஆமா, கொஞ்சம் அந்த
சாலடுக்கு இப்போ லைட்டாக கட்டியாக இருந்தால் அப்படியே அதை வெட்டி வெட்டி போடணும். அது
வெட்டி வெட்டி ஸ்லைஸ் பண்ணணும்.
துண்டு துண்டா வெட்டணும்.
ஸ்லைஸ் பண்ணி போடணும்.
இப்பதான் உரிக்குது.
போன தான் எடுத்தோம், திருப்பி திருப்பி வந்துருக்கு.
நல்லா இருக்குது. அதோட அதோட கலர் டிசைன்லாம் சூப்பராக இருக்குது. இன்னைக்கு தான் வெயில் அடிக்குது. நேத்தும் கொஞ்சம் வெயில் இருந்தது, ஆனால் கொஞ்சம் தூரிச்சு மழை.
கொஞ்சம் வெயில் வச்சிருந்து இன்னைக்கு நல்லா அடிக்குது.
இன்னைக்கு இல்லை, சுத்தமாக இல்லை. ஆனால் இன்னைக்கு தான் பெரிய காற்று இருக்குதுன்னுலாம் சொன்னாங்க. இன்னும் இல்லை, எல்லாம் போயிடுச்சு.
தமிழ்நாடுக்கு ரெட் அலர்ட்னு இருக்கு, நிப்பட்டலையம்மா.
இங்கே பாருங்க. ம்
ம்.
அதே மாதிரி மண் சரிவுக்கும் இந்த ஏரியா இன்னும் லிஃப்ட் பண்ணலை, ரெட் அலர்ட்ல தான் இருக்குது மண் சரிவுக்கு.
ஆ ம் அதனால தான் பார்த்தீங்களா மேலே அந்த பெரிய ஆலமரம் விழுந்துச்சு.
ஆ எவ்வளோ பெரிய ஆலமரம் இல்லையா?
இன்னைக்கு என்னது? இன்னைக்கு
மண்டே.
மண்டே வாங்கி மண்டே மாதிரி தெரியல.
மண்டை.
மண்டே இது பார்த்தீங்களா வெள்ளையா இருக்குது, இன்னும் கலர் வரல.
முத்தலை.
முத்தலை.
அது முத்தலை. அது
ஆனால் பார்க்கறதுக்கு பெருசாக இருந்துச்சு எடுக்கிறதுக்கு எடுக்கிறப்போ.
இந்த இந்த பாரு, இந்த பாரு.
ம் இப்போ நீங்கள் இதை நாளைக்கு செஞ்சுக்கலாம்.
ஆமாம், நாளைக்கு என்னமோ செய்யலாம் போட்டு.
நாளைக்கு செய்யலாம் சூப்பராக. ம் நல்லா
சிக்கன் மட்டன் ஏதாச்சும் போட்டு செய்யலாம்.
சிக்கன் இருக்கா நம்மகிட்ட?
இருந்தது. சிக்கன் இருக்குது நிறைய, நல்ல டேஸ்ட்.
அப்போ அதை போட்டு செய்யலாம்.
இந்த இது இந்த சாப்பிடும் போது வேக வச்சு சாப்பிடும் போது நல்லா இருக்குது. ம்
ஆனால் சும்மாவும் செய்யலாமா?
ம் ம் ம்
கிழங்கும் உருளைக்கிழங்கு இருக்குல்ல, உருளைக்கிழங்கு இதுவும் போட்டு.
ம்
அது சும்மா செய்யறதுக்கு பத்தாது. அது
அது இன்னும் கொஞ்சம்
இல்லையா, உருளைக்கிழங்கோட தானே போட போகிறோம், தனியாக செய்யலையா?
இது பாருங்க, இப்போ வித்தியாசமான கலர்ஸ் இருக்குது பாருங்க.
இது முத்த பத்தாது, இது முத்துனது, இது ட்ரை ஆனது.
ஆமாம் ஆமாம்,
மூணு கலர் இருக்கு அதில்.
மூணு கலர் இருக்குது. நம்ம தோட்டத்தில் சீசன் தான். ஆனால் இன்னும் ஒரு பழம் கூட வரல, எல்லாமே காற்றுல விழுந்தது தான்.
காற்றுல விழுந்துருச்சு,
இப்போ நான் வந்து சும்மா கட் பண்ணுறேன். இந்த காற்றுல விழுந்தது.
காற்றுல விழுந்தது.
உப்பு இது போட்டு சாப்பிட்டு பார்க்கலாமேன்னு தான் இப்போ கட் பண்ணுறேன். இதை பாருங்க.
இது இது இன்னும் முத்தவை கொட்டை கூட முத்தலை.
முத்தலை கொட்டை.
ஆனால் லைட்டாக உள்ள ஒரு மஞ்சள் கலர் வந்துருக்குது.
இல்லை இல்லை, அது அந்த வெம்புனது.
ஆ வெம்புனது வெம்புனது.
கொட்டை கொட்டை கிழங்கு.
கொட்டை பாரு, இன்னும் இன்னும் இது ரெடியாகல.
காட்டு கிழங்கு காட்டு பக்கத்தில்.
இந்த
இது வந்து இதுக்குள்ள இது கொட்டை கொட்டைக்குள்ளே இப்படி தான் இருக்கும். இது கொட்டை தோலுக்குள்ளே இதுதான் இருக்கும்.
ம்
சின்னதாக இருக்கு, இவ்வளோ பெருசாக இருக்கும்.
சும்மா நாங்கள் வந்து உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டேன்.
இவ்வளோ இவ்வளோ பெருசு சாப்பிட முடியுமா?
ம்
இவ்வளோ சாப்பிட முடியுமா?
சாப்பிட முடியாது கொஞ்சம்.
குட்டி குட்டி ஆட்டணும்.
இல்லை இல்லை, அது தொட்டு சாப்பிட்டேன். ரொம்ப ஊறுகாய் மாதிரி குட்டி குட்டி இல்லை.
நேற்று ஊறுகாய் மாதிரி தான் போட்டேன் நான். சுகர் போட்டுமே.
சுகர் வேணாம், வெறும் உப்பு மிளகாத்தூள் தான்.
மிளகாத்தூளுங்க.
மிளகாத்தூள் லைட்டாக தான் மிளகாத்தூள். இதில் கொஞ்சம் வினிகர் ஊற்றினாலும் நல்லாயிருக்கும்.
பெப்பர் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும்.
ம்
உப்பு பெப்பர்.
சாப்பிட போகிறேன்.
உப்பு போதுமா?
ம் ம்
மறுக்கும்.
புளிக்கலையா?
ரொம்ப புளி இல்லை, லைட்டாக நல்லா பக்காவுன்னு கட்டி சாப்பிடலாம்.
எனக்கு வேணாம்.
நீ முகம் புளிச்சு காட்டோடனே புளிப்பு மாதிரி இருக்கு. நல்லா பட் பட்டர் ஃப்ரூட் சாப்பிட்டுட்டு இனிப்பா, இது புளிப்பா சாப்பிட கஷ்டமா இருக்கு.
பிஞ்சு தான் பிஞ்சு தான், இன்னும் முத்துல. ம் பச்சை மிளகாய் காம்பு எடுத்து.
நம்ம கிச்சன்ல இருந்து தூவி விட்டோம் பாரு, அந்த பச்சை மிளகாய் விதை போ வாங்கி போடலை, கிச்சனில் யூஸ் பண்ணிட்டு அதை தூக்கி போட்டதில் முளைச்சது இது.
ம் ம் அந்த இது ம் ம் ம்
அவர் லைனாக அடுக்கி இருக்கிறதுல
அதை தான் எடுத்து நட்டோம்.
ஏன் காம பிக்கிறீங்க?
காம்பை பிச்சு வச்சா நிறைய நாள் இருக்கும்.
இதில் பச்சை மிளகாவும் போட்டு இடிச்சு மாங்காய்க்கு போட்டால் நல்லா சாப்பிடலாம்.
ம்.
காம்பை எடுத்துட்டு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சா எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கும்.
ம்
அதனால தான் காம்பை பிக்கிறது.
மிளகாக்கு இப்போ பஞ்சம் இல்லை.
ரெண்டு டைப் மிளகா இருக்குது. மூட்டை குச்சிக்காய் இருக்குது, இதுவும் இருக்குது.
ம்
இதெல்லாம் சமையலுக்கு ரெடி ஆகிட்டாங்களா?
வந்தது முளை வந்து தான் இதை சின்ன பாட்டில் வச்சோம், வளர்ந்துச்சு.
அது வளர்றது பா காட்டுமா? இன்னும் வளராம
ம்
அந்த அந்த கொட்டை பாரு எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்ட்டு.
அதை காட்டு, அதுவும் நல்லா அழகாக தெரியுது. இப்போ
இது
இது கொஞ்சம் டிலே ஆகிடும்.
இது வரும், இனிமே வரும் வெளியில.
இப்போ இதை இடத்த மாற்றிடுவோம். இங்க பாருங்க, ஏன்னா இதுக்கு இடம் பத்தாது.
ஆமாம்,
இனி கொடியில் ஏற ஆரம்பிச்சிருக்குது.
ஆமாம்,
அதோட வெயில் பத்தாது இதுக்கு. நம்ம வீட்டுக்கு.
இது என்னன்னு உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சக்கரவள்ளி கிழங்கு பாதி வெட்டி ஒரு தண்ணி பாட்டிலில் வச்சேன். அது முளைச்சி வந்துச்சு. அப்புறம் பார்த்தா திடீர்னு மஞ்சள் அடித்து சுருங்கிடுச்சு இலலாம். என்னன்னு பார்த்தா கிழங்கு அழுகிடுச்சு. அது எதனாலனே தெரில. இல்லைன்னா நல்லா அந்த கொடி வளர்ந்து அழகாக அந்த பாட்டிலை சுற்றி தொங்கும். நம்ம வந்து டைனிங் டேபிளில் சும்மா ஹால்லலாம் கூட ரொம்ப அழகாக வச்சுக்கலாம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா, பேஷன் ஃப்ரூட் நிறைய இருக்கிறதுனால அதை வச்சு ஜாம் செய்ய போகிறோம்.
கூட கூடையாக பழம் எடுக்கிறோம். அப்போது நாங்கள் ஒரு முடிவு பண்ணோம், சரி இதெல்லாம் கொடுத்தோம் மீதி இருக்குது என்ன பண்ணுறது, ஒரு ஜாம் செஞ்சு பார்க்கலாமேன்ட்டு இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் எல்லாம் சேர்ந்து செய்வோம்.
எல்லாம் சேர்ந்துனா யாரெல்லாம்?
One two three four.
நீ தான் ஃபோரா?
அது மல்லா சுதர்ஷன் மல்லா தெரியும், டெய்லி சொல்லிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
சுதர்சனோட தம்பி தொடச்சாச்சு அதெல்லாம்.
ம், அதெல்லாம் தொடச்சாச்சு.
இந்தா ம் நம்ம வலிச்சு இல்லைன்னா நான் கட் பண்ணி கொடுக்குறேன், நீ சரியா?
எனக்கும் கத்தி ஒன்று எடுத்துட்டு வந்துருக்கோம். ஆமாம், வரிசை போடு. இங்கிட்டு தா, இது கத்தியதா
இன்னொரு ரெண்டு
இப்போ இன்னைக்கு ஒரு மாதிரி வெயில் அடிக்குது இன்னைக்கு.
ஒரு கத்தியதா
ம் இந்தா.
ரெண்டு கத்தி இருக்கு.
ஜெமி, ஒரு கத்தியதா.
இந்த
நான் வெட்டி வச்சுட்டானே.
பாட்டிக்கு ஒரு போல் எடுத்து கொடுத்து பாட்டி மலிச்சு போடுவாங்க தானே.
நான் இன்னும் தொடச்சே முடிக்கலையேப்பா.
மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாறு கொடி இருக்குது தோட்டத்தில்.
ஆ.
எல்லாமே மஞ்சள் கலர் தான், ஒன்று கூட அந்த ப்ரௌன் இல்லை நம்மகிட்ட.
ஆமா, ப்ரௌன் கலர் இல்லை, எல்லாம் மஞ்சள் கலர் தான்.
ஆமாம், இந்த காத்தடிக்குதுல்ல இப்போ ஸ்ரீலங்காவில்.
டக்குன்னு பார்த்தா லைன் மாதிரி இல்லை.
ஆமாம், ஸ்ரீலங்காவில் ரொம்ப காத்தடிக்குது, கொடியில இருக்கிற பழம்லாம்.
ஆமா, செம்மையான மழை.
ம் நிறைய கொடி இருக்கிறதுனால காற்றுல விழுந்துச்சு நிறைய பழம்.
ம்.
அதனால நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால ஜாம் போடுறோம், ஜூஸ் போடுறோம்.
இப்போ ஜாம் போடுறதுக்கு தோலும் வேணும், பல்ப்பும் வேணும் இல்லை?
இல்லை, அதோட நம்ம இதுதான் முத தரம் செய்கிறோம், நமக்கும் தெரியாது.
ஆமாம். ம்
இருக்குது நிறையா இருக்குதுன்றதால செஞ்சு பார்ப்போம், எப்படி வருதுன்னு தெரியல.
இங்கே
குட்டி பிஞ்சி ஒன்று.
இங்கே பாருங்க, இஞ்சி
ம்
அந்த இது தோல் போடலாங்க.
தோல் போடணுமா?
தோல் போடலாம்.
சர்க்கரைக்கு அந்த கேடு இல்லை அது.
செய்து பார்ப்போம். இவன் நமக்கு தெரியல, இவ்வளோ பழம் விழுந்து எத்தனையோ பேருக்கு கொடுத்தாச்சு, அப்பவும் இருக்குது.
கொடுத்தவங்களும் சொல்லலை, தெரிஞ்சவங்களும் சொல்லலை. ஆகணும்.
ரெண்டு மூணு நாள் கரண்ட் இல்லாமல் போச்சு.
காட்டுல
நல்ல ஒரு வாசனையோட இருக்குது. ம்
இந்த காத்துக்கு இளநி மரத்துல இருந்து அப்படியே இளநி எல்லாம் கொட்டி இருக்கு.
ம்
அடுத்து என்ன பண்ண போறீங்க?
அடுத்தது இந்த
ஐயா,
இதை அவிக்கணும்.
இதை பாயில் பண்ணணும்.
பாயில் பண்ணிட்டு
இதை வந்து நல்லா சுடு தண்ணியில் போட்டு வேக வச்சுட்டு அந்த உள்ளே இருக்கிற அந்த ஒயிட்டாக இருக்குதுல்ல அந்த சதையை அப்படியே சுரண்டி எடுத்துட்டு அது நல்லா பேஸ்ட் மாதிரி வருது.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் இது தனியாக இருக்குது.
ம்
சுகரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்புறம் இதை மிக்ஸ் பண்ணி கொதி.
ம்
போதும்.
ஃபுல்லாக முழுகணும்ல.
ஓகே
அது வெந்துடும்.
கொதிக்கிட்டோம் நல்லா. இப்போ நம்ம நல்லா வேக வச்சாச்சு. குக்கரில் கூட போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ இதில் இருக்கிற உள்ளே இருக்கிற அந்த ஸ்கின்னை அப்படியே எடுக்கணும். குடஞ்சி எடுத்து மிக்சியில் போட்டுருணும். இதை எப்படி போட்டிருக்கிறோம் பாருங்க. தோல் தனியாக வந்துருச்சு, அதை ஒரு டப்ல போட்டுருவோம்.
அந்த வந்து பாரு.
இப்படி அவங்க ஜெமி இந்தா
அந்த ஆ
பாமி பாரு, ஈஸியாக வருது.
ம்
போட்டு உக்கார் Jemi, sit down please. Jemi
எட்டாது.
எட்டாதான் ஜெமி வந்து.
ஏ
இப்போ மழை காலத்தில் நாங்கள் வெளியே போய் தோட்டத்துலேயே சுத்த முடியல, அதனால வீட்டுக்குள்ளேயே இதெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டு போட்டிருக்கிறோம், ஆனாலும் இருட்டுது. நாங்கள் ரெண்டு மூணு நாளாக ஹவுஸ் அரெஸ்ட் ஆகியிருக்கிறோம். ஏன்னா ரொம்ப காற்று, ஸ்ரீலங்கா ஃபுல்லாக நினைக்கிறேன் ஓரளவுக்கு காற்று பயங்கரமாக அடிக்குது, மழை. வீடியோலாம் போடுறாங்க. கொழும்புல வந்து அப்படி காற்றடிச்சு அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற இதெல்லாம் பிச்சுட்டு போயிருக்குது. இங்கே வந்து பாதிப்பு என்னன்னா வாழை மரம் மரம் இன்னைக்கு ஒரு பெரிய ஆலமரம் என்றைக்குமே விழாது. ஆலமரமே கொஞ்சம் மண் லூஸாக இருந்திருக்கு பல நேரத்தில், அதுவே விழுந்துச்சு ஆலமரம். அப்போனா யோசிச்சு பாருங்க எப்படி காற்றடிச்சிருக்கணும். வேக வச்சு தோலை தனியாக எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள் உள்ளே இருக்கிற சதை மிக்சியில் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைக்கணும்.
இப்போ என்ன பண்ண போறீங்க போட்டு? ம்
அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அது ரெண்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வைக்கணும். சுகர் போட்டு நல்லா திக்காகும், தண்ணியெல்லாம் வற்றிட்டு அவ்வளோதான்.
ம்.
லைம் பிழிஞ்சிட்டா ஜாம். இங்கே பாருங்க நல்லா வேக வச்சோம், அதெல்லாம் எடுத்து மிக்சியில் அரைச்சாச்சு, பேஸ்ட் மாதிரி இருக்குது நல்லா. இப்போ ஒரு கடாய் ஸ்டவ்வில் வச்சுட்டு அதை இதை வந்து அதில் போட்டுட்டு இதையும் ஊற்றி சுகர் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கிட்ட வச்சு விட்டு கீழே ஊற்றாங்களா. இந்த பாத்திரத்துலேருந்து நாங்கள் இந்த பாத்திரத்துலேருந்து இதில் மாற்றிக்கிறோம். ஏன்னா பத்தாது, சுகர் போட்டு நல்லா கொதிக்கணும். அதனால் கொஞ்சம் பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறோம். அவ்வளோதான். இவ்வளோ சுகர் போடணும் இதுக்கு, அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும். கைவிடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். சுகர் போட்டதுக்கு அப்புறம் லைம் உடனே பிழிஞ்சிடலாம். கண்டிப்பாக லைம் பிழிஞ்சே ஆகணும்.
நீ மிக்ஸ் பண்ணிட்டே இரு.
இப்போ நல்லா தண்ணியெல்லாம் இல்லாமல் திக்காயிடுச்சு. அவ்வளோதான் ஜாம். ஆறுனதுக்கப்புறம் பாட்டிலுக்கு போட்டுக்கலாம். இன்றைக்கி வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். பாய்.